குதிரை பந்தயத்தை பார்க்க வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். குதிரை பாருங்க, ரேஸ் ஆரம்பிச்சிருச்சு. குதிரை ரொம்ப பர்ஃபெக்டாக போயிட்டு இருக்குது. குதிரையால் ஜாக்கிக்கு பெருமை, ஜாக்கியால் ஊருக்கு பெருமை, ஊருக்கால நமக்கு தமிழ்நாட்டுக்கே பெருமைன்ற வகையாக அந்த குதிரை பந்தயம் அவங்க நடந்துட்டு இருக்குது. மக்கள்லாம் நின்று ஓரமாக நின்று வேடிக்கை பாருங்க, யாரும் குறுக்க வந்துருவானா. குதிரையெல்லாம் புயல் வேகத்தில் போயிட்டு இருக்குது. ரொம்ப அருமையாக ஜாக்கியெல்லாம் ஓட்டிகிட்டு இருக்காங்க. அருமை அருமை, ரொம்ப அருமையான இவ்வளவு திறமையான குதிரை நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. நமக்கு தான் ரொம்ப பெருமைங்க. நம்ம ஊரை சார்ந்தவங்களுக்கு ரொம்ப பெருமை. ஓரமாக நில்லுங்க, யாருன்னு வேடிக்கை பார்க்குறீங்க, குறுக்க வந்துட வேண்டாம். ரொம்ப அருமையாக போயிட்டு இருக்கு. கார்காரனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஓரமாக நின்று வேடிக்கை பார்க்கறாரு. இன்னும் குறு காரை குறுக்க விடாமல் இருக்காரு. மக்கள்லாம் ரொம்ப அருமையாக வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. குதிரை பாருங்க, புயல் வேகத்தில் போயிட்டு இருக்குது. அடா அடா என்ன அருமை. லாரிக்காரனா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கார்காரனுக்கு ரொம்ப நன்றி. எல்லாம் ஓரமாக நின்று வேடிக்கை பாருங்க, யாரும் குறுக்க வந்துட வேணாம். ஜாக்கி எல்லாம் கலந்து பேசிட்டு இருக்காங்க, பார்க்கவே ரொம்ப ஆசையா இருக்குது. அண்ணா எல்லாம் ஒத்துமையாக தான் இருக்காங்க. யாரும் குறுக்க வந்துட வேணாம். டூ வீலர்லாம் போறீங்க, முன்னாடியே போங்க, முன்னாடி போய் வீடியோ எடுங்க, தப்பு கிடையாது. குதிரை ரொம்ப அருமையாக போயிட்டு இருக்கு பாருங்க. குதிரை பார்க்கவே ரொம்ப ஆசையா இருக்கு. குதிரை ஓடுதா பறக்கதா நமக்கு தெரிய மாட்டேங்குது. அவ்வளோ அருமையாக குதிரையெல்லாம் போயிட்டு இருக்குது. மக்கள் வேடிக்கை பார்த்து ரொம்ப ஆரவாரத்தோட ரொம்ப ஆக்ரோஷமா நமக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. குலா சார் குழு சார்பாக நம்ம விழா சார்பாக நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கலாம். அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. காவல்துறைக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கலாம். ஏன்னா இந்த விழாவை ரொம்ப சிறப்பித்து அமைச்சு கொடுத்ததுக்கும் பர்மிஷன் கொடுத்த அதிகாரிகளுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றிங்க. குதிரை ஓடுதா பறக்குதானே தெரியலைங்க. அந்த அளவுக்கு ரொம்ப மும்முரமா ஜாக்கியனை முன்னாடி போற முன்னாடி தயவு செஞ்சு போங்கப்பா. யாரும் வீடியோ எடுக்கிறன்ற பேர்ல வந்து அவர் தொந்தரவு பண்ண வேணாம். ஏன்னா வந்து ஆர்ன சவுண்டு இந்த மாதிரி சவுண்டு கேட்டால் கூட குதிரை ரொம்ப பாதிக்கப்படும். ரொம்ப அருமையாக போயிட்டு இருக்கு குதிரை. குதிரை பாருங்க, உண்மையிலே நீங்களே பாருங்க. குறுக்கு இந்த மாதிரி தான் போகாதீங்க. இப்பதான் மைக்கில் நாங்கள் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். தயவு செஞ்சு யாரும் குறுக்க போகாதீங்க. ரொம்ப அருமையாக குதிரை போகுதா ஓடுதா பறக்குதானே தெரிய மாட்டேங்குது. குதிரை ரொம்ப அருமையாக அண்ணா ரெடி பண்ணியிருக்காருங்க. இங்கே பாருங்க, என்ன வேகம், மணிக்கு நூறு இரநூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் போனால் கூட குதிரையை பிடிக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு குதிரை ரொம்ப அருமையான ரெடி பண்ணியிருக்காரு. ரொம்ப அவருடைய உழைப்பு வந்து இதை நமக்கு நல்லாவே தெரியுது. பின்னாடி வர ஜாக்கிகளுக்கு ரொம்ப ரொம்ப வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். பின்னாடி வரவங்களும் ரொம்ப நீயா நானான்னு பார்த்தரலாமா, நீயா நானான்னு பார்த்தரலாமா அந்த அளவுக்கு தான் போயிட்டு இருக்கிறாங்க. நீங்களே பாருங்க, நல்லா அருமையா பின்னாடி இருக்க பாத்தரலாம்டா இன்னைக்கு நீயா நானா ரொம்ப அருமை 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 ரொம்ப அருமையா போயிட்டு இருக்குது. இந்த அண்ணனை பாருங்க, ரொம்ப அருமையா போட விடாத புடிச்சிரு, நம்ம தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கணும் ரொம்ப ஆர்வமா போயிட்டு இருக்கிறோம். மொத்தம் பதினஞ்சு ஜாக்கி கலந்துருக்காங்க, பதினஞ்சு குதிரை கலந்துருக்குது. இது ரொம்ப எல்லாம் பெருமை பக்க விஷயம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா தம் நம்ம ஊருக்கு ரொம்ப பெருமை. இந்த போட்டி பார்த்துட்டு மக்கள் ரொம்ப ஆர்வமாக தான் இருக்கிறாங்க. இதனால நம்ம தெரிவிச்சுக்கிறது என்னன்னா, ரொம்ப அருமையாக குதிரை போயிட்டு இருக்குதா. ரொம்ப அருமை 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 ரொம்ப அப்பா நீயா நானா பார்த்தலாம், அதை விட்டா நம்ம நாட்டுக்கு பெருமை, நம்ம ஊருக்கு பெருமை, இந்த இந்த குதிரையால நமக்கு பெருமைன்ற மாதிரி அட்டா அண்ணன் பாருங்க, சும்மா அப்படியே ராஜ தோரணையில ரொம்ப அழகா ரொம்ப கம்பீரமா வந்துட்டு இருக்காங்க. பின்னாடி வரீங்களா நானும் சளைச்ச வல்றேன் இந்த போட்டிக்கு, நானும் வருவேன்டா, நானும் கலந்துக்கு, நானும் ஃபர்ஸ்ட் பிரைஸ் அடிப்பேன் அப்படின்ட்டு ரொம்ப ஆர்வம் ரொம்ப ஆக்ரோஷம். ரொம்ப ரொம்ப நன்றி. வேடிக்கைலாம் ரொம்ப ஓரம் நின்று பாருங்க. ஒரு குதிரை வருதுன்னா அந்த குதிரைக்கு தயவு செஞ்சு பக்கத்தில் இருக்கிறீங்களா ரொம்ப நீங்க தான் ஆதரவு கொடுக்கணும். இந்த அளவுக்கு நீங்க வந்து வண்டி வந்துக்கிட்டு பின்னாடி வந்தீங்கன்னா குதிரை ரொம்ப நெர்வஸ் ஆகும். அதனாலே வந்து ஓட்டப்பந்தயத்தை கலையை கலந்துக்க முடியாது.
போறவங்களுக்கு வழி விட்டுட்டு சைடில் போறவங்களாம் ரொம்ப ஓரமாக நின்று போங்க. ஓரமாக ஓட்ட முடியாதுன்னா தயவு செஞ்சு நின்றுக்காங்க. அதை தான் நம்ம சொல்கிறோம். நீங்கள் வந்து ரொம்பலாம் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா குதிரை ஒரு ஒரு செகண்டு தான், ஒரு செகண்டில் வந்து திசை மாதிரி உங்கள் மேலே மோதுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால ஜாக்கிக்கும் குதிரைக்கும் அடிபடுறது நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சைடில் ரொம்ப ஓரமாக போங்க, இல்லைன்னா நின்றுக்காங்க. சைடில் வந்து ஓரமாக போகாதுன்ற பேரில் நின்று நின்று பார்த்துட்டு இருக்காதீங்க. குதிரை புது குதிரை போகிறதுக்கு முதல்ல வழி விடுங்க. ரொம்ப பர்மிஷன்லாம் வாங்கி உங்களுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த போட்டி நடத்திட்டு இருக்கிறோம். இது பார்க்க உங்களுக்காக முழுக்க முழுக்க மக்களுக்காக மட்டுமே இந்த போட்டி நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம். இது உங்களுக்கே நல்லா தெரியும். கூட போறேன்ற நம்ம என்னுடைய குதிரை போகுது, நான் என் குதிரை பக்கத்தில் தான் போவேன், தயவு செஞ்சு போகாதீங்க. ஏன்னா குதிரை போகும் பொழுது குதிரைக்கு ஒரு செகண்ட் நின்னா கூட நின்று போயிடும். அதனால பாருங்க, வாடா வாடா நீ என்னண்ணா நீ என்னண்ணா பாத்தாரலா வாடான்னு கருங்குதிரையும் செவங்குதிரை ரொம்ப ஆக்ரோஷமா ரொம்ப சூப்பரா பந்தயம் போயிட்டு இருக்குது. அண்ணா உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள். நீங்களும் ரொம்ப திறமையா ஜாக்கி பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா ரொம்ப அருமன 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 வாடா வாடா பாத்தரலாம் வாடா நீ நானா நீ நானா நீ அடா அடா தூள் கிளப்புறாரு பாருங்க, தூள் கிளப்புறாரு பாருங்க. நீ நானா பாயனா சூப்பர்ண்ணா நீ நானா நீ நானா பார்த்தலாம் விட்ட விட்ற விட்ற மாதிரி இல்லடா. நீ வாடா வாடா பாத்துக்கலாம். மொத்தம் பாஞ்சு ஜாக்கி கலந்துட்டு இருக்காங்க. மொத்தம் குதிரை பந்தயம் அண்ணன் தாங்க பஸ். அடா அடா இன்னொருத்தர் முன்னாடி வந்துட்டாருங்க. அடாடா பார்க்கவே கண்கொள்ளா காட்சி. ரெண்டு கண்ணு போதுமான தெரிய மாட்டேங்குது. ஆயிரம் கண்ணு கொடுத்தா கூட ஆயிரம் கண்ணு ஒவ்வொரு குதிரை மேல வச்சு பார்க்கலாம் போலயே. அந்த அளவுக்கு ரொம்ப அருமையா குதிரை இருக்குது. இந்த குதிரையை இந்த போட்டியில ரொம்ப நம்ம தமிழ்நாடு தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் மிஸ் பண்ண அந்த குதிரையெல்லாம் பாருங்க. ரொம்ப போட்டியை பாருங்க. ரொம்ப ஆரவாரமா ரொம்ப ஆக்ரோஷமா ஒரு குதிரை வளர்த்துறது சாதாரண விஷயம் இல்லைங்க. அவ்வளோ பக்குவமா பார்த்து பார்த்து வளர்த்தணும். அந்த வளர்த்தி அதை போட்டி கொண்டு வந்து அந்த போட்டி மூலியமா நம்ம வந்து ஒரு நல்பேர் வாங்கணும். அண்ணா சொல்லுண்ணே சொல்லுண்ணே, நீ முன்னாடி முன்னாடி போங்கண்ணா. அண்ணா குதிரை முன்னாடியே போக சொல்றாண்ணே, முன்னாடி போங்க. கூட வர பைக்காரண்ணா கொஞ்சம் பார்த்து ஓட்டிட்டு வாங்க. ஏன்னா கொஞ்சம் நீங்கள் வளைஞ்சாலும் குதிரை வீல டயர் வீலில் போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால கொஞ்சம் ஓரமாக நின்று ஓரமாக நின்று பாருங்க. கொஞ்சம் ஓரமாக நின்று முழுக்க முழுக்க உங்களோட ஆதரவு நீங்கள் கொடுத்தா மட்டும்தான் நாங்கள் இந்த அளவுக்கு கலந்துக்கிட்டு இந்த போட்டி நாங்கள் சிறப்பாக நடத்த முடியும். பக்கத்தில் இருக்கிற ரொம்ப ஆரவாரமாக ரொம்ப ஆக்ரோஷமாக ரொம்ப ரொம்ப சந்தோஷமா எல்லாம் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கிலோமீட்டர் அளவுக்கு அந்த குதிரை ஓடணும், விளையாட்டு கிடையாதுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக பாரு போலீஸ் வாகனம் நிற்கிது. அண்ணா அதிகாரிகளுக்கு எங்களை ராயல் சல்யூட் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். முழுக்க முழுக்க ரொம்ப சூப்பராகவே முழுக்க போயிட்டு இருக்குது பாருங்க. குதிரையை பார்க்கவே ரொம்ப ஆசையா இருக்கு. குதிரை பாருங்க, அடா அடா என்ன ஜாக்கி என்ன ஜாக்கிங்க. அவர் தோரணையை பாருங்க, தோரணையை பார்த்தா அப்படியே சூப்பரா இருக்கிறாருங்க. குதிரை ஓட்டுறவங்களுக்கு தெரியுங்க. அடா அடா இந்த ஆங்கில பார்த்தா குதிரை போறதை பார்த்தா நமக்கு அவ்வளவு ஆசையா இருக்குதுங்க. போடு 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 விடாத புடி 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 புடின்னு சொல்றாருங்க. முதல்ல அவர் தான் போயிட்டு இருக்காரு. இருந்தாலும் பின்னாடி எங்களை ஒரு கவனம் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. நம்ம முன்னாடி வரமா பின்னாடி வரமான்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. விட்டுறக்கூடாது விட்டுறக்கூடாது, புட்டி புடி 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 அட்டா நீங்களே பாருங்க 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 எப்படி பாருங்க குதிரை பாருங்க. நாலு காலும் தரையிலே படாத அளவுக்கு பறக்குதுங்க குதிரை. அந்த அளவுக்கு பக்காவா தயார் பண்ணிருக்காங்க அந்த குதிரை. குதிரையை பார்க்கும்போது நமக்கு ஆசையா இருக்கு. பத்து லட்சம் கொடுத்தாலும் குதிரை வாங்கிக்குவாங்க போல. அந்த அளவுக்கு குதிரை அண்ணன் ரெடி பண்ணி வச்சிருக்காருங்க. பந்தி அடிச்சா அந்த குதிரைக்கு வேற மாதிரி மதிப்பு தாங்க. அந்த குதிரையை பார்க்கும்போது நமக்கு அவ்வளோ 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 ஒரு மனசுக்கு சந்தோஷமா இருக்குது. எல்லாருமே ரொம்ப ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறீங்க. வண்டியில போறவங்க எல்லாருமே கொஞ்சம் தயவு செஞ்சு ஓரமா போங்க. குதிரை நான் என் குதிரை தான், நான் கூடையே தான் போவேன், கூடையே தான் வரணும்னு யாருமே நிக்காதீங்க.
இந்த அளவுக்கு குதிரை நீங்க வந்து அட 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 பின்னாடி நானும் சளைச்ச வர்றேன், நானும் வருவேன்டா அப்படின்னு பின்னாடி வரணும் ரொம்ப இழுத்து பிடிச்சி அடிச்சு முடுக்கி போயிட்டு இருக்கிறாங்க. பட்டை கிளப்புறாங்க. வாடா வாடா உன்னால முடியும், புட்றா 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 புட்றான்னு குதிரைக்கு சொல்லிட்டே போற. முன்னாடி போற ஏப்பா பார்த்து போங்கப்பா, ஏப்பா அப்படி பண்றீங்கன்னு சொல்றாரு அண்ணன். கொஞ்சம் எல்லாம் பார்த்து முன்னாடி போறீங்க கொஞ்சம் கவனமா போங்க. பின்னாடி வர எந்த வண்டி வண்டியில வரீங்க தான் கொஞ்சம் கவனமா, ஏன்னா முன்னாடி வர பின்னாடி வர குதிரையெல்லாம் பார்க்கும்பொழுது நமக்கு ரொம்ப ஆசையாக தான் இருக்கும். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா கூட வரும்பொழுது ஒரு நூறு அளவு தவறுனாலும் வண்டியில மேலே மோதி அண்ணனோட கனவே செஞ்சு போயிரு. நம்ம பந்தயத்தில் ஜெயிக்கணுன்றதை தாண்டி ரொம்ப பொறுப்பாகவும் பாதுகாப்பாகவும் நம்ம இடம் போய் சேரணுன்ற ரொம்ப முக்கியம் இல்லைங்க. அதனால நீங்க எல்லாமே பார்த்து பார்த்து பத்திரமா போங்க. குதிரை குதிரைக்கு வழி விட்டு போங்க. ஒருத்தர் முந்தரத பொண்ணா அவர் மொதல் தடுமாற வேணாம், அழகா சைடு எடுத்து போங்க. ரொம்ப மக்களை ரொம்ப ஆக்ரோஷமா ரொம்ப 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 ஆனந்தமாக தான் இந்த வீடியோவை பார்க்குறாங்க நம்ம சொல்லிக்கணும். ஏன்னா கேட்டேன்னா இந்த இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆனந்தமாக இது மக்கள்லாம் ஆதரவு கொடுக்குறாங்க. குறுக்க வண்டி ஓட்டுறான்னாக்க தான் ரொம்ப ரொம்ப நாங்கள் வந்து ஒரு கருத்து சொல்லிக்கிறோம். கூட மட்டும் வந்து ரொம்ப ஒட்டிலாம் போகாதீங்க, கொஞ்சம் தள்ளி நின்று பாருங்க, தள்ளி நின்று வண்டியில் போங்க. ஏன்னா இந்த அளவுக்கு முழுக்க முழுக்க நம்ம ஒரு போலீஸ் அதிகாரிங்க கிட்ட போய் நம்ம வந்து பர்மிஷன் வாங்கி நடத்துகிறோம் அப்படின்னா அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அந்த வண்டியில் போகிறவங்களாம் கொஞ்சம் பார்த்து போங்க. ஏன்னா குதிரை இடிச்சிட்டா அந்த குதிரை ஜாக்கிக்கும் பிரச்சனை, அந்த குதிரைக்கும் பிரச்சனை, அந்த வண்டிக்கும் பிரச்சனை. ஒரு குதிரையை ரெடி பண்ணி சாதாரணமாக ஒரு பந்தயத்தை கலந்துக்கின்றது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. வண்டியை தயார் பண்ணணும், ஜாக்கியை தயார் பண்ணணும், குதிரையை தயார் பண்ணணும், இத்தனையும் தாண்டி அவங்களுடைய வாழ்வாதாரம் இருக்குது. இதெல்லாம் பார்த்து தான் அவங்க வந்து குதிரை பந்தயத்தை கலந்துக்கிறாங்க. குதிரை பந்தயத்தை கலந்து அந்த முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு வாங்குறதுன்ற சாதாரண விஷயம் கிடையாது. எல்லாருமே மனம் மனம் அதாவது எப்படி சொல்றேன்னு கேட்டீங்க அப்படின்னா மனம் குதிரையோட மனமும் சரி நம்மளோட ஜாக்கியோட மனமும் ஒரே நேர்கோட்டில் இருக்கணும். ஓரளவு ஜாக்கி சோர்ந்தாலும் சரி இல்லை குதிரை சோர்ந்தாலும் சரி இந்த பந்தயத்தை நம்ம அடிக்க முடியாதுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஒரே நேர்கோட்டில் இருந்தால் மட்டும் தான் ஜெயிக்க முடியும். அதில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு கலந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். பந்தயம் அடிக்கிறது பெரிய விஷயம்னா அந்த பேரை காப்பாற்றணும். அதுக்காக மறுபடியும் அதிகமாக உழைப்புறாங்க. அது நல்லாவே நமக்கு உழைச்சி உழைச்சா மட்டும்தான் இந்த பந்தயத்தை நம்ம ஜெயிக்கவே முடியும்னு நல்லாவே எல்லாத்துக்கும் தெரியும். ரொம்ப அன்போட மக்கள் நான் கேட்டுக்கிறது ஒரே விஷயம் தான், வண்டியில் போகிற வாகனத்தில் போகிறவங்க யாரும் கிட்ட போகாதீங்க, அதனோட கனவை செதைச்சிடாதீங்கன்னு நான் ரொம்ப அன்போடு நான் உங்களை கேட்டுக்கிறேன். இந்த பந்தயத்தை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.